லெஜண்ட் சரவணா ஸ்டோர்ஸின் அக்ஷய திருதியை ஆஃபர் சவரனுக்கு ரூபாய் ஆயிரம் தள்ளுபடி மே பனிரெண்டு வரை.
நீலகிரியில் மீண்டும் கிராம பகுதிக்குள் நுழைந்த மக்னா யானையை வனப்பகுதிக்குள் விரட்டும் பணியில் வனத்துறையினர் ஈடுபட்டுள்ளனர். இது தொடர்பான கூடுதல் தகவல்களை நமது செய்தியாளர் பிரபுவிடம் கேட்கலாம். பிரபு, வணக்கம். தொடர்பான விவரங்களை பதிவு பண்ணுங்க.
ஆ வணக்கம். நீலகிரி மாவட்டம் கூடலூர் அருகே அமைந்துள்ள தொரப்பள்ளி, புறம்பண்ணா வயல், அல்லூர் வயல், குடில் வயல் போன்ற கிராமங்கள் அமைந்துள்ளது. இங்கே நெல், வாழை, பாக்கு போன்ற விவசாய பயிர்களை வந்து இங்குள்ள மக்கள் வந்துட்டு சாகுபடி செய்து வருகின்றனர். இந்த நிலையில் கடந்த இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பு தொரப்பள்ளி மற்றும் சுற்றுவட்டார பகுதிகளில் மக்னா காட்டு யானையானது உலா வந்த நிலையில் இந்த யானை வனத்துறையினர் நீண்ட காலமாக போராடி அடர்ந்த வனப்பகுதிக்குள் விரட்டி அடித்தனர். இந்த நிலையில் கடந்த இந்த யானை மீண்டும் வனப்பகுதியை விட்டு ஊருக்குள் வந்துட்டு வர துவங்கியுள்ளது. குறிப்பாக கடந்த இரண்டு இரண்டு வாரங்களாக வனப்பகுதியிலிருந்து வெளியேறிய காட்டு யானை பகல் மற்றும் இரவு நேரங்களில் சாலையில் உலா வருவது வழக்கமாக கொண்டுள்ளது. அதே போல் கூடலூரிலிருந்து மைசூர் செல்லக்கூடிய தேசிய நெடுஞ்சாலையில் பகல் நேரங்களில் உலா வருகிறது. இதனால் அப்பகுதி மக்கள் வந்துட்டு இடையே பெரும் அச்சத்தை ஏற்படுத்தியுள்ளது. இந்த நிலையில் தொரப்பகுதியில் உலா வந்த அந்த காட்டு யானையை நேற்று இரவு வனத்துறையினர் ரோந்து வாகனம் மூலம் அடர்ந்த வனப்பகுதிக்கு விரட்டும் பணியில் ஈடுபட்டனர். இந்த நிலையில் வந்து தொடர்ந்து பொதுமக்கள் இடையே அச்சத்தை ஏற்படுத்தி வரும் இந்த காட்டு யானையை அடர்ந்த வனப்பகுதிக்குள் விரட்ட வேண்டும் என அப்பகுதி மக்கள் வந்துட்டு கோரிக்கை விடுத்துள்ளனர்.